August thirty India பாராஒலிம்பிக்ஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நேற்று மட்டும் நாலு மெடலை வின் பண்ணியிருக்காங்க. First category shooting ten metre air rifle S H one கேட்டகரியில் அவனி லெகரா அப்படிங்கிறவங்க கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி டோக்கியோ டுவெண்ட்டி டுவெண்ட்டிலையும் இவங்க கோல்டு மெடல் வின் பண்ணியிருந்தாங்க. பாரா ஒலிம்பிக்ஸ்லையும் சரி ஒலிம்பிக்ஸ்லையும் சரி அடுத்தடுத்த ஒலிம்பிக்ஸில் யாருமே கோல்டு மெடல் வாங்கினது கிடையாது. இவங்க தான் first woman to win the two gold medals. அதே கேட்டகரியில் மோனா அகர்வால் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருந்தாங்க. இது அவங்களோட டெபியூட் ஒலிம்பிக்ஸ். ரெண்டு பேருமே ராஜஸ்தான் சேர்ந்த வீராங்கனைகள். நெக்ஸ்ட் மெடல் மனிஷ் நார்வால் அப்படிங்கிறவர் டென் மீட்டர் ஏர் பிஸ்டலில் சில்வர் மெடல் வாங்கியிருக்கார். இவர் டோக்கியோ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கோல்டு மெடல் வாங்கியிருந்தார். இப்போது சில்வர் மெடல் வாங்கி அசத்திருக்காரு. நெக்ஸ்ட் கேட்டகரி அத்லெட்டிக்ஸுங்க. Preeti Pal hundred metres T thirty five ஈவெண்ட்டில் கம்பீட் பண்ணி பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. ஃபோர்டீன் பாயிண்ட் டூ ஒன் செகண்டில் அவங்க இந்த பிரான்ஸ் மெடலை வாங்கியிருக்காங்க. இது அவங்களோட சீசன் பெஸ்ட். அது மட்டும் இல்லாமல் அத்லெட்டிக்ஸில் முதல் முறையாக பாராஒலிம்பிக்ஸில் மெடல் பண்ணுற முதல் வீராங்கனை பிரீத்தி பால் தான். இதுதாங்க நேற்று இந்தியா வாங்கின நாலு medal. Next category shuttle women singles S H six கேட்டகரியில் நித்யஸ்ரீ சிவன் அப்படிங்கிறவங்க குரூப் ஸ்டேஜை வின் பண்ணியிருக்காங்க. அதே பேட்மிண்டனில் எஸ்யூ ஃபைவ் சிங்கிள்ஸில் துளசிமதி முருகேசன் குரூப் ஸ்டேஜில் வின் பண்ணியிருக்காங்க. Next category archery men's compound pre quarter ஃபைனல்ஸில் ராகேஷ் குமார் win பண்ணியிருக்காரு. உமன்ஸ் காம்பவுண்ட் ஆர்ச்சரி கேட்டகரியில் சரிதா தேவி அப்படிங்கிறவங்க ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்ஸை வின் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே மெடலுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் தான் நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் நம்ம மெடல்ஸும் பண்ணியிருக்கோம், அடுத்த ஸ்டேஜஸ்க்கு போயிருக்கோம். Side by side under twenty world athletics championship நடந்துக்கிட்டு இருக்கு. வாக்கிங் டென் தௌசண்ட் மீட்டரில் செவன்டீன் இயர் ஓல்டு ஆர்த்தி அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் டைம் பிரான்ஸ் மெடல் வாங்கி நமக்கு பெருமை சேர்த்துருக்காங்க. இந்தியா ஆகஸ்ட் தேர்ட்டித் பொறுத்த வரைக்கும் ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ரெண்டு பிரான்ஸ் மெடலோட செவன்டீன்த் பொசிஷனில் இருக்கும். டெய்லியுமே இந்தியா பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் என்னென்ன மெடல் வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.